எல்லாருக்கும் வணக்கம். தங்க மாமி சமையல்லேருந்து நான் மாமி பேசுகிறேன். ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி இருந்தாங்க, கமெண்ட்ஸ்லையும் போட்டிருந்தாங்க. thattai வந்து எளிமையாக சீக்கிரம் வீட்டில் சாதாரணமாக பண்ணுற மாதிரி வேணும், அரிசியெல்லாம் ஊற வச்சு அரைச்சி பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, குழந்தைகளுக்கு டக்குன்னு பண்ணி கொடுக்கணும், நீங்கள் அது மாதிரி எளிமையாக உடனே பண்ணுற மாதிரி எனக்கு வந்து நீங்கள் பண்ணி காமிங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு அதனால் நம்ம அந்த அரிசி மாவு இந்த பொருளை வச்சு நம்ம ஒரு thattai பண்ண போகிறோம். உடனடியாக நினைச்ச உடனே பண்ணிடலாம். வீட்டில் குழந்தைங்களுக்கு உடனே கொடுத்துடலாம். நம்ம கடைக்கு போய் வாங்க வேண்டாம், நம்ம இதுக்கு அரிசியெல்லாம் ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்பட வேண்டாம். இன்னைக்கு அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ தேவையான பொருள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு கப்பு அரிசி மாவு. இந்த அரிசி மாவு நீங்கள் வீட்டில் இருக்கிற அரிசி மாவு இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு 1/4 கிலோ அரை கிலோ கடையில் டிபார்ட்மெண்ட்டு ஸ்டோரு சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் கிடக்கும் அரிசி மாவு. மளிகை கடையிலையும் கிடைக்கும், நீங்கள் ஒரு வாங்கிக்கலாம். இது மாதிரி ஒரு கப்பு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். அது வந்து இந்த 1 கிலோவுக்கு இது ஒரு 1/4 கப்பு பொட்டுக்கடலை மாவு. மிளகாயெல்லாம் அரைக்க முடியாது, அரைச்சி மிச்சம் வச்சதெல்லாம் வீணாக்க முடியாது. நம்ம காரப்பொடி, நம்ம வீட்டில் சமையலுக்கு பண்ணுற காரப்பொடி எடுத்திருக்கேன். தேவையான அளவு கொஞ்சமாக காரம் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இல்லை 2 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு ஸ்பூன், எள்ளு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கரகரப்புக்கு வெண்ணெய், நம்ம வீட்டில் பாலாடை எடுத்து வச்சு வெண்ணெய் இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை ஒரு 20 கிராம் 50 கிராம் கடையில் கூட வாங்கிக்கலாம். இது கரகரப்புக்கு. இந்த பொருளை வச்சு இப்போ நம்ம இந்த thattai வந்து நம்ம ரொம்ப சீக்கிரம் சுலபமாக பண்ணிடலாம். இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த தட்டைக்கு மாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவை நான் போடுறேன். பொட்டுக்கடலை மாவு 1/4 கப்பு, கடலை பருப்பு ஊற வச்சு நீங்கள் முன்னாடியே ஊற வச்சு வச்சுக்கோங்க, வேணுங்கிறத போடலாம். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டால் போதும். எள்ளு குட்டி ஸ்பூன், ஒரு ஸ்பூன் நான் இதில் எள்ளு போட்டிருக்கேன். வெங்காயம், தூள் பெருங்காயம் இது ஒரு ஸ்பூனு.
காரப்பொடி நம்ம வரமிளகா பொடி வீட்டில் ஊறாக்கி நம்ம வச்சுருப்போம். குழம்பு தூளுக்கு நம்ம போடுவோம். அது மாதிரி இந்த வெறும் வரமிளகா தூள் தான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணா போடலாம், குழந்தைகள் சாப்பிட்றதுனால கம்மியாக போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வெண்ணெய். அதிகம் வெண்ணெய் போட்டால் நமக்கு அலண்டு உடஞ்சி போகும். இது பாருங்க, ஒரே ஒரு ஸ்பூன் வெண்ணெய் போடுறேன், அதுக்கு மேலே வேண்டாம். உப்பு போட்டுன்ட்டு நீங்கள் மாவு பிசைஞ்சு வாயில் போட்டு பார்த்துட்டு கூட உப்பு போடலைன்னா போட்டுக்கலாம். நான் நிதானமாக ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இவ்வளோதான். இந்த மாவு பிசைஞ்சதுன்னா இப்போ thattai ரெடி. இப்போ இந்த மாவு நான் பிசைஞ்சு காமிக்கிறேன். மாவு பிசையும் போது தண்ணி ஒரேடியாக ஊற்றாம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க வேணுங்கிற அளவுக்கு. ரொம்ப சீக்கிரம் அரை மணி நேரத்தில் இதை நம்ம பண்ணிடலாம் வீட்டில். மாவு இந்த மாதிரி உருட்டை வர மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இதான் பதம், மாவு பதம். உப்பு நான் கரெக்டாக போட்டிருக்கேன். நீங்கள் வேணா வாயில் போட்டு பார்த்து கம்மியாக போட்டு அப்புறம் வேணும்னா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சட்டியில் எண்ணெய் வச்சு நம்ம இதை தட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சுருக்கேன், கடா வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் இரும்பு சட்டி தான் வச்சுருக்கேன். எப்பவுமே கூடுமான வரலையும் நம்ம எண்ணெய் பலகாரத்துக்கு இது மாதிரி இரும்பு சட்டி வச்சோம்னா நமக்கு நல்லது. இண்டாலியும் மற்ற சட்டி வச்சா உள்ளே போய் அது இறங்கி ஒட்டிக்கும். இந்த மாதிரி இரும்பு சட்டி நம்ம வச்சிருந்தோம்னா எல்லா பலகாரங்களுக்கும் நல்லா இருக்கும். கொஞ்சமாக மாவு இருக்கிறதுனால சின்ன சட்டியாக வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு நான் எண்ணெய் ஊற்றுறேன். நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றுறேன். நீங்களும் கடலை எண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கலாம், இல்லை ரீஃபண்ட் ஆயில் இருந்தால் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வேண்டாம். கூடுமான பலகாரங்களுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினோம் அப்படின்னாக்கா பொங்கி மேலே வரும், உள்ள சட்டியில் இருக்கிறது தெரியாது. நல்லெண்ணெயில் பலகாரம் பண்ணும்போது ஒரு கசப்படிக்கும். சாதாரணமாக எந்த எண்ணெய் உங்களுக்கு கிடைக்கிறதோ அதில் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு வெள்ளை துண்டு இருந்தால் போட்டுக்கோங்க. துண்டுலேயும் தட்டலாம். ஒருவேளை துண்டுல இந்த ஈரம் இஞ்சி எடுத்துனா வெடிச்சிரும், thattai முழுசா போட முடியாது. நான் அது மாதிரி பிளாஸ்டிக் கவர் ஒன்று எடுத்திருக்கேன். நீங்களும் இது மாதிரி பால் கவரு, எண்ணெய் கவர் எதையாவது ஒன்று எடுத்துட்டு இது மாதிரி எண்ணெய், இந்த கிணத்துல இருந்த எண்ணெயே வச்சுருக்கேன். ரொம்ப எண்ணெயெல்லாம் வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயை தொடச்சிக்கோங்க. இந்த மாதிரி மாவு உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ இந்த மாதிரி மாவு எடுத்து கையில் இப்படி ஊற்றிக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் உருண்டை போட்டு வச்சுட்டேன்னா டக்கு டக்குன்னு நம்ம தட்டி போட்டு எடுத்துடலாம். மிளகு ஜீரகம் அதெல்லாம் எதுவும் வேண்டாம். ஒரு ஸ்பூன் காரப்பொடி இருந்தால் போதும், நம்ம ஆற்றுல இருக்கிறத வச்சு பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் காயறது இப்போ இதை நம்ம தட்டிக்கலாம். தட்டும்போது இது மாதிரி ஒத்த விரல்ல தட்டிக்கோங்க, எல்லா விரலும் படாமல். இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. இன்னும் சின்ன உருண்டை வேணா இன்னும் சின்ன உருண்டை கூட போடலாம். இப்போ இந்த எண்ணெய் சூடாயிடுத்து. இப்போ நான் ஒன்று ஒன்றா போட்டு காமிக்கிறேன். எப்பவும் போல் இதை அரைவேக்காடு எடுக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாமே அரைவேக்காடு போட்டிருக்கேன். இப்போ இந்த முதல்ல எடுத்ததையும் இதுலேயே நான் போடுறேன். இப்போ இந்த thattai பாருங்க, கொஞ்சம் கூட கலர் மாறல, அதையே பவுன் கலர்ல அப்படியே இருக்கு. உங்களுக்கு மொத்தமாக வேணும்னா மொத்தமாக தட்டிக்கலாம், மெல்லிசா வேணா மெல்லிசா, கொஞ்சம் மொத்தமாக தட்டினா பிஸ்கெட் மாதிரியே இருக்கும். அது காரம் போட்ட பிஸ்கெட் மாதிரியே இருக்கும். இது இப்போ நல்லா வெந்து போச்சு, அது வந்து மேலே வருது. இப்போ இந்த மீதி இருக்கிறதையும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த thattai நல்லா வெந்து போச்சு. இப்போ இதை நான் எடுத்துடுறேன்.
இப்போ இந்த எள்ளடை thattai ரெடி ஆகிட்டு அரை மணி நேரத்தில் பண்ணிடலாம். ஒன்றும் இதுக்கு நம்ம கஷ்டப்பட வேண்டாம். அப்படியே மாவை எடுத்து போட்டு மிளகா பொடியை போட்டு இதுக்கு தேவையான பொருளை போட்டு நம்ம உடனே தண்ணி ஊற்றி பிசைஞ்சு தட்டி பசங்களுக்கு உடனே கொடுத்துடலாம். இது ஒரு டம்ளர் கொஞ்சம் தான் நான் போட்டேன். அது மாதிரி நீங்களும் வேணும்னா இதே நிறைய போட்டு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுருந்தா குழந்தைங்க ஸ்கூலுக்கு வரும்போது ஸ்நாக்ஸுக்கு கொடுக்கலாம், ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம கொடுக்கலாம், நமக்கே யாருக்காவது வேணா கொடுக்கலாம். வீட்டில் விருந்தாளி வந்தால் டக்குன்னு இதை எடுத்து நாளை வச்சு ஒரு டீ வச்சு கொடுக்கலாம். இதுக்காக அரைச்சுண்டு பண்ணணுங்கிறதுல இது அரிசி மாவு thattai நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். நீங்களும் வந்து இதே மாதிரி இதை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thangam mami samayalல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மறுபடியும் அடுத்தாப்புல ஒரு எளிமையான ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.